கொரோனா பாதிப்புக்கு சிகிச்சை பெற்று வந்த தேமுதிக நிறுவன தலைவரான விஜயகாந்த் சிகிச்சை பலனளிக்காம காலமாகியிருக்காரு. தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மரணம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. விஜயகாந்த் மரணத்தால தேமுதிக தொண்டர்களும் ரசிகர்களும் கண்ணீர் விட்டு கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த நிலையில விஜயகாந்துடைய மரணம் செய்தி கேட்டு அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் சினிமா பிரபலங்கள் அவர்களுடைய இரங்கலை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. தெலங்கானா மற்றும் புதுச்சேரி ஆளுநரான தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுடைய சமூக வலைதள பக்கத்துல உடல்நலக்குறைவால மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்த தேமுதிக தலைவர் சகோதரர் கேப்டன் திரு விஜயகாந்த் அவர்கள் உயிரிழந்த செய்தி அறிந்து மிகவும் மனவேதனை அடைகிறேன். நல்ல திரைப்பட கலைஞர், நல்ல அரசியல் தலைவர், நல்ல மனிதர், நல்ல சகோதரர், ஒட்டுமொத்தமாக ஒரு நல்லவரை நாம் இழந்திருக்கிறோம். சகோதரர் விஜயகாந்த் அவர்களை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கும் தொண்டர்களுக்கும் நண்பர்களுக்கும் ரசிகர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்வதோடு அன்னாரின் ஆன்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கிறேன்னு தெரிவிச்சிருக்காங்க. நடிகர் சரத்குமார் வெளியிட்டிருக்க இரங்கல் செய்தியில, அன்பு நண்பர் புரட்சி கலைஞர் captain vijayakanth அவர்கள் நம்முடன் இல்லை என்ற செய்தி கேட்டு பேர் அதிர்ச்சிக்குள்ளானேன். என்றாவது ஒரு நாள் குணமடைந்து என்றும் போல் கேப்டன் மீண்டும் சுறுசுறுப்புடன் இயங்குவார் என எதிர்பார்த்த என்னை போல் அவரை நேசித்த லட்சோப லட்ச மக்களை இச்செய்தி மீளா துயரில் ஆழ்த்திவிட்டது. அவரை இழந்து மீளா துயரில் வாடும் குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் தமிழ் திரைக்கலைஞர்களுக்கும் ரசிகர்களுக்கும் தேமுதிக கட்சியினருக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் என் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரது ஆன்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கிறேன்னு தெரிவிச்சிருக்காரு. எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டிருக்க இரங்கல் செய்தியில, தேசிய முற்போக்கு திராவிட கழக நிறுவன தலைவரும் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவரும் அன்பு சகோதரருமான திரு விஜயகாந்த் அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார் என்ற செய்தி குறித்து மிகுந்த மனவேதனை அடைந்தேன். அவரை இழந்து வாடும் அன்னாரது மனைவியும் தேமுதிக பொதுச் செயலாளருமான மரியாதைக்குரிய திருமதி பிரேமலதா விஜயகாந்த் குடும்பத்தினர் மற்றும் அவரது தொண்டர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பொது வாழ்விலும் கலைத்துறையிலும் செயற்கரிய பல செயல்களை செய்துள்ள மக்களால் அன்போடு கேப்டன் என்று அழைக்கப்படும் திரு விஜயகாந்த் அவர்களின் ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாற பிரார்த்திக்கிறேன்னு தெரிவிச்சிருக்காரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் வெளியிட்டிருக்க இரங்கல் செய்தியில, தேமுதிக தலைவர் அண்ணன் captain vijayakanth அவர்களின் மறைவு செய்தியை கேட்டு மிகுந்த துயருற்றேன். அவரது மறைவு தமிழ் சினிமாவுக்கும் தமிழ்நாடு அரசியலுக்கும் பேரிழப்பு. கேப்டன் அவர்களை பிரிந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கும் கட்சி தோழர்களுக்கும் ரசிகர்களுக்கும் திரையுலகினர் ஆகிய அனைவருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கல்கள்னு பதிவிட்டிருக்காரு.